ஆ இப்போ வாங்க, அடுத்து வாங்க.
ஆ, அடுத்து அவர் கோனர் போட சொல்லுங்க.
ஆ போடுங்க. போனார் போட்டார்.
கோனர் கோனர் போட சொல்லுங்க.
இங்கிட்டு வாங்க மாமா.
அவரு போட்டோ எடுங்க, போட்டோ எடுக்கிறது.
சொல்லுங்க. எடுத்து போடுங்க. வீடியோ தானே?
ஆ
விடியதா.
வீடியோவே எடுத்துருங்க. சரிங்களா?
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
போடு போடு.
இங்கே திரும்பி போனேன் சார் இங்கிட்டு.
இங்க இங்க தெரிகிற மாதிரி எடுங்கங்க, சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரி.
அவரை பாருங்க, கேமராவை பாருங்க.
ஆ
நான் போட்டதை
இதில் எடுத்துருக்கல, எப்படி எடுக்க முடியும்?
சரி.
வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க.
நீங்க நீங்க போட்டீங்களா?
டீச்சர் வாங்க.
எல்லாரும் போடுங்க.
எடுத்தாச்சுங்க. இப்போ இங்கிட்டு பாருங்க கொஞ்சம்.
வாங்க, நீங்க தான் போட, உங்களெல்லாம் எடுத்தாச்சு.
ஆ எடுத்தாச்சு, வாங்க வாங்க, எடுத்தாச்சு வாங்க. போடுற
இல்லை, குரூப்பாக எடுப்போம் சார்.
இல்லை
வாங்க, நீங்க போங்க.
வாங்க வாங்க சார்.
டீச்சர் போடுங்க.
சார்
இந்த கேமரா
போடு போடு தம்பி, பார்த்து எடுப்பா.
போடுதுங்க, போட்டு.
தெரிகிற மாதிரி போடுங்க.
ஏ தம்பியில், ஏ பின்னாடி தள்ளி நில்லுங்க. நீங்கள் பின்னாடி தள்ளினுங்க.
ஆ
ஆ தள்ளி நின்னு பாருங்க.
ஆ ஏ போடுமா.
ஆ போ போடுங்க.
இங்கே பாரு, இங்கே பாருமா, அப்படி போட்டு.
இங்கே கேமரா பார்த்து.
அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா,
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. முகத்தை ஆ சரி, ஆ முகத்தை எடுத்து விடுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நீங்கள்.
ஒரு நிமிஷம் அவரை பத்தி பேசுங்க.
ம் ம்
ஆ
அதை கொண்டு வந்து
பேசுங்க.
ஆ பேசுங்க.
நமக்கெல்லாம் இதய தெய்வமாக இருந்து விளங்கக்கூடிய நமது வி ராமச்சந்திரன் ஆசிரியர் ராமவாத்தியார் என்று நாம் செல்லமாக எல்லாராலும் அழைக்கப்படுகின்ற அந்த ராமவாத்தியார் நேற்றைய தினம் பூனேயில் அவருடைய மகனுடைய இல்லத்தில் இயற்கை எய்து விட்டார்.
ஏறுங்க, யாரும் ஏறு ஏறுங்க.
இன்று காலை பத்து மணிக்கு அவருடைய உடல் தகனம் செய்ய இருக்கின்றது.
நான் நிற்கிறேன் கொஞ்சம் அப்படியே வாங்க போ.
அந்த நினைவு நாளை நாம் எல்லோரும் அங்கே போய் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அவருக்காக நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தி அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். இந்த சடையம்பட்டிக்காக அவர் செய்த சாதனைகள் பல பல. நடுநிலை பள்ளியாக உயர்நிலை பள்ளியாக மாறுவதற்கு, அந்த பள்ளிகளை உயர்த்துவதற்கு மிக காரணமாக இருந்தார். இன்றைய தினம் சடையம்பட்டியில் அஞ்சலகம் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்தால் அவருடைய மூல காரணம் அவர்தான். இந்த தமிழகத்திலேயே ஒரே ஆசிரியர் ஆசிரியராகவும் போஸ்ட் மாஸ்டராகவும் இருந்து பெருமைப்பட்ட ஒரு ஆசிரியர் ராமச்சந்திர ஐயர் தான். இரண்டு பதவிகள், ஒன்று மாநில அரசு, இன்னொன்று மத்திய அரசு. இரண்டு பதவிகளை வைத்துக்கொண்டு எனக்கெல்லாம் குருவாக இருந்தவர். முதலில் இந்த பக்கத்து முதன் முதலில் வட இந்தியா சுற்றுலா, காசி, கயா, அயோத்தி, ராமஜென்மம் இதெல்லாம் போய் காமிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலில் வட இந்தியா சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்த பெருமை அவரே சார்ந்தது. இப்படிப்பட்ட பல அரிய சாதனைகள் செய்த அவர் மரவாமதுரையில தன் இருப்பிடமாக வைத்தாலும் அவர் சடையம்பட்டியிலேயே உயிர் மூச்சாக இருந்தார். அதனால அவருக்கு நாம் எல்லோரும் மனதார உளமாற அஞ்சலி செலுத்தி அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம்.